உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
அன்பான என் சொந்த பந்தங்களே, கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். வியாதி படுக்கையில் இருக்கக்கூடிய என் தேவ பிள்ளைகளை கர்த்தருடைய தழும்புகள் உங்களை தொட்டு சுகமாக்க விரும்புகிறது. நிறைய பிள்ளைகள், ஐயா பலவீனத்தில் இருக்கிறோம், சுகத்திற்காக செபிங்கள் என்று சொல்லி நீங்கள் சொன்ன அந்த காரியத்தை இந்த நேரத்தில் உங்களுக்காக நினைவுபடுத்தி நான் செபிக்கிறேன். என் அன்பான சொந்த பந்தங்களே, கிறிஸ்துடைய தழும்புகள் உங்களை தொட்டு சுகமாக்கும். என் மகனே, இதோ நீ மன குழப்பத்தோடு காணக்கூடிய உன் குழப்பத்தை கர்த்தர் நிச்சயமாக அதிலிருந்து உன்னை விடுதலை கொடுத்து அழகான பாதையில் உன்னை நடத்தி கொண்டிருப்பார். கேன்சர் பலவீனத்தோடு இருக்கக்கூடிய என் சகோதரியே, கர்த்தர் உன்னை நேசிக்கிறார். அவரிடத்தில் நீ அன்பு செலுத்துகிறபடினால் அந்த கட்டிகள் மறைக்கப்படும் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இன்றைக்கு யாரெல்லாம் எப்படிப்பட்ட வியாதிகள் சுமந்து கொண்டிருந்தாலும் சரி, படுத்த படுக்கை நீங்கள் இருந்து கொண்டிருந்தாலும் சரி, இல்ல உன்னுடைய உறவுகள் எழுந்து நடக்க முடியாது என்று சொல்லி மருத்துவர்கள் கைவிடப்பட்டிருந்தாலும் சரி, இன்றைக்கு அவரை நோக்கி நீ கூப்பிடும் பொழுது அவர் நம்மை குணமாக்கக்கூடிய நல்ல ஒரு தெய்வமாக இருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நான்கு சொல்லுகிறது, நாம் பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படி அவர் தமது சரீரத்தினால் தம்முடைய பாவங்களை சிலுவையில சுமந்தார். ஒருவேளை இந்த வியாதி பாவத்தினால் வந்து பல பேர் சொல்லுவாங்க, ஒருவேளை இந்த நீ செய்த பாவத்தின் நிமித்தமாக நீ படுத்த படுக்கையில இருக்கிறன்னு சொல்லுவாங்க. நீ யாருக்கு கெடுதல் செய்தாயோ அதனால்தான் இந்த வியாதி என்று உன்னை பார்த்து சொல்லுவாங்க. அவங்களுக்கு தேவனுடைய வார்த்தையை சொல்லுங்க. இந்த வசனம் அவங்களை பார்த்து சொல்லுங்க, அவர் என் பாவத்துக்காக செத்து நீதிக்கு பிழைத்திருந்தபடினால் அவர் தமது சரீரத்தையும் தம்முடைய பாவங்களை சிலுவையில எனக்காக அவருடைய சரீரத்தை என்ன பண்றாரு? சிலுவையிலை சுமந்து அவருடைய தழும்புகளால் குணமாகி இருக்கிறவர்கள் உற்சாகமா கரந்தட்டுங்க. கர்த்தர் உங்களை தொட்டு கொண்டிருக்கிறார் சகோதரா. கர்த்தர் உன் கர்ப்பத்தை தொடுகிறார் சகோதரியே. கர்த்தர் உன் கைகள் கால்களுக்கு மான்காலுக்கு ஒத்த பலனை கொடுக்கிறார் சகோதரியே. இடுப்பு தண்டுகளுடைய வலிகள் நீங்குகிறது. மார்பக கட்டிகள் கர்த்தர் மறைக்கிறார். நீர் கட்டிகளை கர்த்தர் மறைக்கிறார். கொழுப்பு கட்டிகளை கர்த்தர் மறைக்கிறார். பித்தப்பை கற்களை கர்த்தர் அகற்ற விரும்புகிறார். லிவர் பிரச்சனை கர்த்தர் தீர்வுக்கு கொண்டு வர விரும்புகிறார். இப்பொழுது மாத வினாக்களில் ஏற்படக்கூடிய உபாதங்களை கர்த்தர் நீக்க விரும்புகிறார். பதினெட்டு வருடமாக நிமிர முடியாத கூனியை தேவனால் நிமிர்த்த கூடும் என்று சொன்னார். நாற்பது வருட வருட காலமாக கண்கள் பார்க்க முடியாதவருடைய கண்களை என் சுவாமியால திறக்க கூடும் என்று சொன்னார். முப்பத்தெட்டு வருடமாக படுத்த படுக்கை படுத்துக் கொண்டிருக்கிறனை தேடி சுகத்தை கொடுக்கும் என்று முடியும் என்று சொன்னார். இன்றைக்கு உன்னை தேடி வருகிறார். உன் வீட்டை தேடி வருகிறார். உன் படுக்கையை கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். என் மகனே, என் மகளே, எழுந்து நட, உன் படுக்கையை தூக்கி போடு. கர்த்தரை துதித்து ஆராதித்து அவரை நீ மகிமைப்படுத்து. இப்பொழுது அவருடைய தழும்புகள் உங்களை தொடுகிறது. பரிசுத்த தேவனுடைய தெய்வீக தழும்புகள் தொடுகிறது. இப்பொழுது சுகத்தை நீங்கள் ஒவ்வொருவரும் பெற்றுக் கொள்ளுங்கள். இருக்கிற இடத்துல முழங்கால் படியிடுங்கள். உங்களுக்காக இப்பொழுது நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய வல்ல கரங்கள் உங்களை தொடுவதாக. மகா பரிசுத்தம் இரக்கமுள்ள எங்கள் அன்பு தெய்வமே, இப்பொழுது வியாதிசர்கள் மீது தேவ மகிமை இறங்கட்டும் அப்பா. நரம்பு தளர்ந்தவர்களுக்கு தேவ பலன் இறங்கட்டும். உலர்ந்த எலும்புகள் உயிர் அடையட்டும். தலை பாரங்கள், காது வலி, கண் வலி, வாய் பேச முடியாதபடி, காது கேட்க முடியாதபடி செயலற்று இருக்கிற எல்லாமே இப்பொழுது நர்சராகிய இயேசு கிறிஸ்துடைய அதிகாரம் உள்ள நாமத்தினால் இப்பொழுது செயல்படும்படியாக என் தேவாவினர் கிருபை செய்வீராக. அடைக்கப்பட்ட கர்ப்பங்கள் திறக்கப்படுவதாக. இயேசுவின் நாமத்தினால் ஒரு அற்புதம் நிகழட்டும் ஆண்டவரே, ஒரு அற்புதம் நடக்கட்டும் அப்பா. எல்லா கட்டிகள் முற்றிலுமாக அகற்றப்படட்டும். லிவர் பிரச்சனை சீர்படுத்துங்க. ரத்த அடைப்புகளை சீர்படுத்துங்க. சுகர் நோயினால் உடல் உறுப்புகளை இழந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நோயுடைய கூர்க்களை வேரோடு கூட சுவாமி அழித்துட வேண்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுது என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் மீது ஒரு தெய்வீக சுகம் இறங்கட்டும்படியாக ஜெபிக்கிறேன். உடைய ஜீவன் இறங்குவதாக சுவாமி, உன் ஜீவன் இறங்குவதாக. இப்போதே உடைய பிள்ளைகள் சுகம் பெற்று உமக்கு சாட்சியாக நிற்க அவர்களுக்கு உதவி செய்வீராக. ஆமென். என் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய தழும்புகள் உன்னை தொட்டு சுகமாக்கி இருக்கிறது. பயப்படாதீங்கள், அவரை கூப்பிடுங்கள், அவர் இறங்கி வந்து உங்களுக்கு அற்புதம் செய்வார். ஆமென்.